அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Jeyakumar, அம்மா பேர் சரஸ்வதி. நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கர்நாடகத்தில் தான். 7th வரைக்கும் படித்தேன் கர்நாடகத்தில். எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அப்பா சின்ன வயசுலேயே தரவிட்டுட்டார். பிழப்பை தேடி அம்மா தமிழ்நாட்டுக்கு சொந்தக்காரங்க மூலிமா வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக என்னையும் தமிழ்நாட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க 8th படிக்கிற டைமில். ஏன்னா அங்கே தமிழ் மீடியம் 7த்தோட முடிஞ்சது, 8th இங்கே படிக்கலன்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க. இங்கே 8th 9th வந்து அம்மாவோட கோயம்புத்தூர் சூலூர் பக்கத்தில் ராசிபாளையத்தில் வந்து 8th 9th படித்தேன். அதுக்கப்புறம் 10th என்ன பண்ணேன்னா, நான் கோயம்புத்தூர் போகும்போது அடிக்கடி நம்ம பாட்டி ஊர்லேருந்து வருவாங்க என்னை பார்க்க. அந்த டைமில் வந்து ரவுண்ட்ஸில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அன்பளத்தில் சைல்ட் லைன் சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் வந்து ஒரு ஆஃபீஸர் வந்து அங்கே இருந்தார் கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டில். அப்போ அவரை நான் எதர்ச்சியாக பார்க்குறப்ப அவர் தான் சொன்னார், தம்பி ஏன் தனியாக உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். இல்லை சார், பாட்டி வர்றாங்க, அவங்கள கூப்பிட்றதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவர் இருந்துட்டு இந்த மாதிரி சொன்னார், தம்பி இந்த வயசில் நீ வந்து தனியாக வரக்கூடாது, அம்மாவோட தான் இல்லை பேரண்ட்ஸ் யாராவது மூலியமாக தான் நீ வரணும் அப்படின்னு. சரிங்க சார் அப்படின்னு அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது தான் அவர் வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னுலாம் சொன்னார். அது என்னென்னா, இந்த மாதிரி அன்புலன்னு ஒரு நிறுவனம் இருக்குது, அங்கே பெற்றவங்க யாராவது தவறிட்டாங்கன்னா, வீட்டை விட்டு ஓடி வந்தாங்கன்னா அவங்கெல்லாம் படிக்க வைக்கிறதுக்கான ஒரு நிறுவனம் தான் அது, நீ அங்கே வந்தேன்னா சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் கொஞ்ச நாள் யோசிச்சுட்டு அம்மாக்கிட்ட கூட சொல்லலை, எனக்கு அங்கே போய் சேரணும்னு தோணி சேர்ந்துட்டேன். 10th அங்கேயே தங்கி படித்தேன். ஒரு 1 இயர் போச்சு. அதுக்கப்புறம் ஒரு சப்ஜெக்டில் மட்டும் ஃபெயில் ஆகிட்டேன். ஃபெயில் ஆகிட்டு அப்படியே இடையில இடையில எழுதி பார்த்தேன், ஆனாலும் செட் ஆகலை. மேக்ஸில் மட்டும் ஃபெயில் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே இருந்த ஃபாதர் ஒருத்தர், அவரோட பேர் வந்து ஃபாதர் டேவிட் ராயன், அவர் தான் இங்கே திருப்பூர் நெஸ்ட்டுக்கு என்ன தாட்டி விட்டார். 2015 ஜூன் மாதம் டைமில் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். இங்கே வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் எடுத்து படித்தேன். 6 மந்த் கோர்ஸு டிசம்பரோடு முடிச்சுட்டு வந்து 2016 மார்ச் மாதம் வந்து வேலன் ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 ஸ்டார் ஹோட்டலில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். ஒரு 8 மந்த்து ஒர்க் பண்ணிவிட்டு எனக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. உட்காந்துட்டே வேலை பார்க்குறதுக்கு வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி இயர் எண்டில் வந்து நெஸ்ட்டில் ஒருத்தர் இருக்கார், ஆதினன்னு சொல்லிட்டு. அவர் எலக்ட்ரிஷியனாக பில்டிங் எடுத்து கான்ட்ராக்டராக வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் கூட ஜாயின் பண்ணி அவர் கூட வேலை பழக ஆரம்பித்தேன். அவர் அதுக்கப்புறம்னு சொல்லிட்டு கண்ணன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், அவர் கூடயும் ஒரு 1 இயர் ஒர்க்குக்கு போய் வேலை பழகி 2019 இயர் எண்டில் வந்து தனியாக பில்டிங் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போது வேலை பார்க்க ஆரம்பித்து 2 வருஷம் ஆச்சு. பில்டிங் நமக்கு நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. வேலைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சந்தோஷமாக இருக்கேன். எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும்னா நெஸ்ட்டுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.